எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவினிங் எங்களுக்கு ஸ்னேஹா அவங்களோட ட்ரீம் ஸ்னேஹாலயா ஸ்னேஹாலயா சீட்ஸோட ஃபஸ்ட் ஈவெண்ட் இது மார்கலஸ் மார்கழி இந்த ஈவெண்டில் நிறைய கர்நாட்டிக் மியூசிஷியன்ஸ் சிங்கர்ஸ் டான்சர்ஸ் எல்லாரும் ஸ்னேஹாலயா சாரீஸ் கட்டி எனக்கு ரேம் பாப்பிங் நடந்துருக்காங்க இட்ஸ் வெரி ப்ரவுட் அண்ட் ஹாப்பி மூமெண்ட் ஃபார்ஸ் இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஈவினிங்க்கு கண்டிப்பா மார்லஸ் மார்கழி ஆர்கனைசர்ஸ் லக்ஷ்மி மேம் சரஸ்வதி மேம் அவங்களுக்கு பெரிய நன்றி புடவைனாலே ரொம்ப என்ன சொல்கிறது கர்நாடிக் சிங்கர்ஸ்னாலே பாத்தீங்கன்னா அவங்களோட ட்ரெடிஷன் வந்துட்டு சில்க் சாரீஸ் வந்து அவ்வளோ இன்னும் அழைவாக வச்சுட்டு இருக்காங்க ஸோ இதோட பெஸ்ட் வே எங்களோட சாரியை வந்து எக்ஸிபிட் பண்ணுறதுக்கு எங்களோட பெஸ்ட் வே இருக்கவே முடியாது இன்னைக்கு இந்த ஈவினிங் வந்து எல்லாரும் அந்த எங்களோட சாரீஸ் எங்களோட வேஷ்டிஸ் எல்லாம் போட்டு நடக்கிறது பார்க்கும்போது ரொம்பவே ப்ரௌடா ஃபீல் ஆச்சு அண்ட் ஐ ஒன் தேங்க் லக்ஷ்மி மேம் அண்ட் சரஸ்வதி ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் கொலாபரேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல் ஈவினிங் எங்களுக்கு இருந்தது இதுங்க

என்னோட வந்து பட்டாசு தான் பண்ணேன் அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் நல்ல படம் படம் கிடைச்சா கண்டிப்பா நான் பண்ணுவேன் பட் இப்போதைக்கு

இது ஒரு வித்தியாசமான ஒரு ஈவெண்டா எனக்கு தோணுச்சு அவங்க எல்லாம் சில்க் சாரீஸ் இருந்தாலே கர்நாட்டிக்கும் சில்க் சாரீஸும் அவங்களோட இந்த ஐடியா கொண்டு வந்தது ஐ திங்க் லட்சுமி சரஸ்வதி மேம் தான் இப்படி ஒரு கொண்டு வந்தது அது ரொம்ப அழகான ஒரு பண்ணிருக்காங்க நடிக்கிற ஐடியா கிடையாது

எத்தனை பாட்டு ஹிட் ஆகுது எவ்வளவு படங்கள் பாட்டுனால ஓடுது அதை எப்படி நம்ம குறை சொல்ல முடியும் யாருமே வந்து மோசமான படம் கொடுக்கணும் மோசமான இசை கொடுக்கணும் யாரும் அவங்களோட டைம் அண்ட் எஃபோர்ட் போடுறது இல்லை பிடிச்சிருக்கு பிடிக்கல அது ஆடியன்ஸ் டிசைட் பண்றது அல்டிமேட்டா அவங்க தான் நம்மளோட அல்டிமேட் ஜட்ஜஸ் அவங்க சொல்றது இருப்போம் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் நல்லா இருக்கு நல்லா இல்லன்னு நம்ம சொல்றதுக்கு உண்மை யாருமே கெட்ட படம் கொடுக்கணும் மோசமா மியூசிக் கொடுக்கணும்னு யாரும் வேலை செய்ய மாட்டாங்க யூ